சோழவரம் ஒன்றியம் பண்டிகாவனூர் ஊராட்சியில் நியாய விலைக்கடையை பொன்னேரி எம்எல்ஏ திறந்து வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஊராட்சி ஒன்றியம் பண்டிகாவனூர் ஊராட்சியில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் 12,30,000 மதிப்பில் நியாய விலைக்கடை திறப்பு விழா ஊராட்சி மன்ற தலைவர் சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பொன்னேரி எம்எல்ஏ துரை சந்திரசேகர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு கட்டிடத்தை திறந்து வைத்து சிறப்புரை ஆற்றினார். இதில் ஒன்றிய பெருந்தலைவர் ராஜாத்தி செல்வசேகரன், மாவட்ட கவுன்சிலர் தேவி தயாளன், ஒன்றிய கவுன்சிலர் சாரதா ரவி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சரண்யா சரவணன், வார்டு உறுப்பினர்கள் தசரதன், சித்ரா, செல்வகுமாரி, கோபிநாதன், சித்ரா, ஊராட்சி செயலாளர் குமார், கணினி உதவியாளர் சபரிநாதன், தேவி உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஊராட்சி மன்ற தலைவர் சதீஷ்குமார் பேசியதாவது: நியாய விலைக்கடை கட்டிடங்கள் கட்டுவதற்கு பல கட்ட போராட்டங்கள் நடத்தி கட்டி முடிக்கப்பட்டதாகவும், இப்பகுதி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் அமையும் எனவும், சாலை வசதி, மின்சார வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளன எனவும், வருங்காலங்களில் ஊராட்சி மக்களுக்கு அரசின் திட்டங்கள் செயல்படுத்தப்படும் எனவும் தெரிவித்தார்.